கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? பல நேரங்களில் நம்ம வெற்றி பெறாததுக்கு காரணம் நம்ம முயற்சி பண்ணாதது தான். ஆனால் நம்ம முயற்சி பண்ணி தோல்வி அடைஞ்சாலும் மறுபடி மறுபடி முயற்சி பண்ணால் கண்டிப்பாக வெற்றி கனியை பறிக்கலாம். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். பிலிப்பியர் 4:13, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம கடவுள் மேலே நம்பிக்கை வச்சு நம்ம முயற்சி பண்ணும்போது அவர் நமக்கு நிச்சயம் வெற்றியை தருவார். ஒரு முறை ஒரு ராஜா தன்னுடைய படைக்கு ஒரு தளபதியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு முயற்சியில் ஈடுபட்டார். அவர் என்ன பண்ணாருன்னா, அவர் ஒரு பொது அறிவிப்பை கொடுத்தாரு. அதில் அவர் சொன்னார், நான் ஒரு போட்டி வைக்க போகிறேன், அது இப்படி தான் அப்படின்னு. அது என்னன்னா, நம்ம ராஜ்யத்தோட கோட்டை கதவுகளை ஒருத்தர் தன்னுடைய வெறும் கைகளால் திறக்கணும். அவர் திறந்துட்டார்னா அவர் தான் என்னுடைய படையோட தளபதியாக இருப்பார். ஆனால் அந்த முயற்சியில் அவர் தோத்துட்டார்னா அவருடைய ரெண்டு கையையும் நான் வெட்டிடுவேன் அப்படின்னு. அப்போ இந்த பொதுமக்கள் எல்லாம் அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டாங்க, நம்ம முயற்சி பண்ணி தோத்துட்டோன்னா ரெண்டு கையும் போயிடும், நம்ம ஒரு பதவியில் இருக்கிறதுக்கு பதிலாக ரெண்டு கையோடு இருக்கிறது தான் நல்லது. இப்படி பல்வேறு கருத்துகள் மக்களிடையே பேசப்பட்டுட்டே வந்தது. ஒரு நாள் ஒரு மனிதன் வந்து அந்த ராஜா கிட்ட, நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு முன்னாடி அவங்க வீட்டில் ஊரில் எல்லாருமே அவரை தடுத்திருந்தாங்க. ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, நான் ஏழ்மையில் இருக்கிறதுக்கு பதிலாக நான் ஒரு முயற்சி செய்கிறேன் அப்படின்னு. சரின்னு அந்த ஊரே அந்த இடத்துல கூடியிருந்தது. இவர் மிகுந்த பயத்தோட போய் அவருடைய முழு பலனையும் பயன்படுத்தி அந்த கோட்டை கதவுகளை தள்ளினாரு. என்ன ஆச்சரியம்னா, அந்த கதவு உடனே திறந்துருச்சு. ஏன்னா அந்த கதவுகளை தாளிடாம பூட்டாம வச்சிருந்தாங்க. அவர் முயற்சி செய்ததுனால மிக எளிமையாக வெற்றி பெற்றாரு. சில நேரங்களில் முயற்சி செய்யாமல் இருக்கிறது நம்ம தோல்விக்கு காரணமாக மாறிடுது. முயற்சி செய்யுங்க, முயற்சி செய்யுங்க, வெற்றி பெற வரைக்கும். அடுத்த கதையில் சந்திப்போம்.